சோறு பிடிக்கலைன்னு சிரித்தவளுக்கு அந்த அம்மாவின் கையில் கஷாயம் கிடைக்கும் நாள். அவ கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டாள். காளியம்மாள் வயதானவள். கணவரை இழந்து விட்டபின் மகன் அரவிந்த் மற்றும் மருமகள் நிவேதாவுடன் வாழ்ந்தாள். அவளது வாழ்க்கை எளிமை, நம்பிக்கை, பாசம் என்ற மூன்று விஷயங்களில்தான் அமையப்பட்டிருந்தது. தினமும் காலையில் அவள் வாணலியில் கீரை பருப்பு சாம்பார் போன்றது சமைப்பாள். ஆனால் அவளது சமையல் முறைகள் நவீன மருமகளுக்கு ஏற்றதாக இருக்கவில்லை. அத்தை, இவ்வளவு காரமா சமைக்கிறீங்களே, நான் டயட் இருக்கேன், இது எனக்கு செட் ஆகாது என்று நிவேதா கூறினாள். காளியம்மாள் சற்றும் புலம்பாமலே சொன்னாள், சரிப்பா, நீங்க உங்களுக்கு பிடிச்சதா எடுத்துக்கோங்க, நான் தான் பழைய பாட்டி தான். அம்மாவின் முகத்தில் அமைதி இருந்தாலும் உள்ளத்தில் ஏமாற்றம் பதிந்து கொண்டது. மகன் அரவிந்த் மட்டும் அம்மாவின் சமையலை ரசித்துக் கொண்டே இருந்தான். மருமகள் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு குறைகளை சொல்வதைக் கேட்டு அவளது மனம் மெதுவாக வாடியது. ஒருநாள் அரவிந்த் அலுவலுக்காக வெளிநாடு கிளம்பினார். வீட்டில் காளியம்மாள் மற்றும் நிவேதா மட்டும் இருந்தனர். அந்த இரவு நிவேதா திடீரென காய்ச்சலுடன் விழுந்தாள். உடல் வீக்கம், சளி, வாந்தி. அவள் அச்சத்துடன் இருந்தாள். அப்போது காளியம்மாள் எதுவும் தயங்காமல் பழைய நாட்டு வைத்திய முறைகளை எடுத்தாள். இஞ்சி சாறு, கற்றாழை கஷாயம், நெய்யில் வதக்கிய திப்பிலி பொடி. அவள் ஒரு தாய் போலவே பராமரித்தாள். 3 நாட்களில் நிவேதா முழுமையாக குணமானாள். அவளால் சொல்லிக்கொள்ள முடியாத நன்றி உள்ளத்தில் பெருக்கெடுத்து ஓடியது. அந்த நாள் இரவு நிவேதா மெதுவாக அம்மாவின் கையில் கையை வைத்தாள். அம்மா, நான் தவறான முறையில் உங்களை பார்த்தேன். நீங்க இல்லாதிருந்தால் என் மாடர்ன் லைஃப் ஸ்டைல் எனக்காக எதுவும் செய்ய முடியாது. நீங்க தான் என் ரியல் கேரிங் அம்மா என்றாள். காளியம்மாள் சிரித்தாள். நீ என் பொண்ணு மா, சாப்பாடு மாதிரி ஒவ்வொரு உறவையும் மெதுவா தட்டி தட்டி பரிமாறணும் என்றாள். அரவிந்த் வெளிநாட்டிலிருந்து திரும்பினபோது வீடு அமைதியாக இருந்தது. அந்த காலை நிவேதா ஒரு சிறிய பாத்திரத்தில் காளியம்மாள் சமைத்த சாதத்துடன் பக்கத்து வீட்டுக்குச் சென்றிருந்தாள். அவள் எழுதியிருந்த ஒரு காகிதம்: சோறு வெறும் உணவல்ல, இது என் தாயார் கற்றுத்தந்த பாசம். நிவேதா முடிவு: ஒரு தாயின் அமைதியான பாசம் ஒரு மருமகளின் மனமாற்றத்தை உருவாக்கியது. வீட்டில் பாசம் ஊற்றுவதற்கான வழி சில சமயங்களில் ஒரு கஷாயம் வழியாகவே வரும். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வீடியோவிற்கு என்னை போல பண்ணுங்க.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.